சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஜூன் 1 முதல் அமலுக்கு வர இருக்கக்கூடிய 7 முக்கிய மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Gas cylinder, ration card, Aadhaar card, credit card, ATM சென்டரில் பணம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 வகையான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அதில் முதல் பாயிண்ட்டாக கேஸ் சிலிண்டர் விலையில் பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமே பார்த்தீங்கன்னா எரிவாயு நிறுவனங்கள் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டராக இருந்தாலும் சரி, வணிக பயன்பாட்டிற்கு யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டராக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் 1ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா அந்த விலையை வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. அதே போல் ஜூன் 1ஆம் தேதி சிலிண்டரின் விலை வந்து சற்று ஏற்றத்துடன் காணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ ஜூன் 1ஆம் தேதி வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இரண்டாவதாக EPFOன்னு சொல்லக்கூடிய PF amount நம்ம ஏதாச்சும் எடுக்கணும் அப்படின்னா நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஆனால் இதற்கு மேலே ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே ஏடிஎம் நீங்கள் எந்த ஏடிஎம் சென்டரை யூஸ் பண்ணினாலும் PF கணக்குல இருந்து நேரடியாக பணத்தை எடுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் போயிட்டு கிளைம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, டேரெக்டாக எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவது அறிவிப்பாக கிரெடிட் கார்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகிருக்கு. அதாவது ஆட்டோ டெபிட் மூலமாக நீங்கள் வந்து பணம் செலுத்துறீங்க அப்படின்னும் போது அது ஏதாச்சும் தோல்விகள் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு 2% வரையும் அபராதம் நீங்கள் செலுத்த வேண்டியதாக வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. ஸோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்க. அண்ட் நான்காவது அறிவிப்பாக ஏடிஎம்ல பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது அடிக்கடி பணம் எடுப்பவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பீரியட் வரையும் தான் வந்துட்டு பணம் வந்து இலவசமாக எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் கட்டணம் அப்படின்றத சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் அந்த கட்டணம் இன்னும் மேலும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் ஜூன் 1ஆம் தேதி வந்தால் தான் அது எவ்வளோ கட்டணம் வந்து அதிகரிக்க போகிறாங்க அப்படின்றது தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது அறிவிப்பாக யாரெல்லாம் ஆதார் அட்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதற்கு நீங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி வரையும் தான் வந்து அதற்கான வாய்ப்பு இலவசமாக ஆன்லைனில் புதுப்பிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமே நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதாக வரும், 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரையும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை புதுப்பிக்கணும், அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆறாவது அறிவிப்பாக ரேஷன் அட்டை யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்கள முக்கியமாக அனைவருமே eKYC complete பண்ணி ஆகணும் அப்படின்றத அரசு அறிவிச்சிட்டே இருக்காங்க. ஸோ இதற்கான டேட்டா மே 31ஆம் தேதி வரையும் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு மேலே யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ, முக்கியமாக பிஹெச்ஹெச்ஏஏஒய் ரேஷன் அட்டைதாரர்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே ரேஷன் பொருட்கள் தற்காலிகமாக தடை செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஒய்சி கம்ப்ளீட் பண்ண பின்னாடி தான் ரேஷன் கடையில் ரேஷன் பொருட்கள் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவை தான் ஜூன் 1 முதல் அமலுக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான மாற்றங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.